அன்பு வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே நான் நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நாம் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்த்து. சாதாரணமாக நம்ம ஒரு நண்பர்களை சந்திக்கும் போதும் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால், என்னோட பொண்ணுக்கு பிறந்தநாள்ரா அப்படின்னு சொன்னோன்னே, வாழ்த்துக்கள்ரா, உண்மையிலே வாழ்த்துக்கள், பொண்ணு நல்லா படிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக அந்த வாழ்த்துக்களை தொடங்கி கல்யாணம், காதுகுத்து, திருமணம், சுப நிகழ்ச்சிகள், பூப்புனித நீராட்டு விழா, அந்த மாதிரி ஒரு சில நிறைய விஷயங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத பரிமாறின வண்ணமே இருக்கிறோம்.
ஆ, இதுன்னு சொல்லிட்டு மூணு நாற்பத்தொன்று அது நாற்பத்தி
இந்த வாழ்த்துக்கள் பரிமாறுறது யாருக்கு போய் சேருது அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி வாழ்த்துறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா?
நாற்பத்தொன்று இருக்கு, மூணு நாற்பத்தொன்று இருக்கு,
நண்பர்களே, இன்னைக்கு இந்த விஷயத்த கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. இது வந்து லைஃப்பில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான அம்சமாக வழங்கும்.
ஐநூறுரூவா இருக்கு, ஐநூறுரூவா இருக்கு.
ஒருத்தவங்களோட பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட நடைமுறையும் செயல்பாடும் சேர்த்து தான் அவங்களோட வாழ்க்கை நிர்ம நிர்ணயிக்குன்னு சொல்கிறாங்க.
மூணு பதிமூணு.
ஒரு சிலர் வெளியில் நல்லா எல்லாத்தையும் வாழ்த்திட்டே இருப்பார்.
ம் ம்
ஆனால் அவர் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் வெளியில் மட்டும்தான் வாழ்த்துறார், அவர் உள்ளுக்குள்ளே நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஏன் இப்படி சொல்லணும்னு கேட்கிறீங்களா?
ம்.
இப்போ நம்ம வாழ்த்துனா என்னன்னு லைஸ்ட்டாக பார்த்தோம், இது எதுக்குன்னு பார்த்தோம். நண்பர்களே நல்லா கவனிங்க, இப்போ நான் சொல்கிறேன். அதாவது வாழ்த்து அப்படிங்கிறது, இன்னைக்கு நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, இதை நல்லா நினைவில் வச்சுக்கோங்க.
சரி, அதே இருபத்தி
நீங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், நல்ல ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, கல்யாணத்துக்கு போகிறீங்க, மணமக்களை நல்லா இருக்குன்னு வாழ்த்துறோன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி,
அந்த வாழ்த்து வந்து உங்கள் உடம்புலேருந்து தான் உள்ளேருந்து உருவாகி வருது.
இருபத்தொன்று போடணும்.
அதாவது வந்துட்டு உங்கள் அடிநாதத்திலிருந்து என்ன செய்யணுமோ அது உள் உள்ளேருந்து தான் உருவாகி வருது.
ஐநூறு இப்போதைக்கு ஒன்று தான்.
உருவாகி வரும்போது நீங்கள் ஒரு ஆளுக்கு வாழ்த்து சொல்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு ஆளுக்கு வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல உங்களுக்குள்ள ஒரு அந்த அளவுக்கு நல்ல வைப்ரேஷன் உண்டாகணும். அதாவது அந்த வைப்ரேஷன் உண்டாகிறது அடுத்தவங்களை போய் சேரும். ஆனால் அடுத்தவங்களை போய் சேர்றதுக்கு முன்னாடி அது உங்களை நல்லா ஆக்கிட்டு தான் போகும். அதில் துளியளவும் மாற்றம் கிடையாது.
ஆ ம்.
இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரி பார்ப்போம்.
ஒரு சிலவங்க
இன்னும் ஒன்று போட்டுட்டு தானே இருக்கேன் ஐநூறு.
வெளியில் நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே வேறு விதமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே அவங்களுக்கு அது எப்படி இருக்கோ தெரியாது. ஆனால் வாழ்த்துறவங்க உள்ளுக்குள்ளே வேற ஒன்று வச்சுருக்கிறதுனால அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த விஷயம் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்க. இதை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அங்கே கல்யாணம் மணமக்களை வாழ்த்துன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கல்யாணமாக ரொம்ப வயசில் உள்ள ஒரு பையனையோ பொண்ணையோ வச்சுருக்க ஒரு பொண்ணோ ஆணோ அந்த பையனை பார்த்து என்ன நினைப்பாங்க?
ம்.
வாழ்த்துன்னு கூட தோணாது. அந்த கல்யாணத்துக்கு போனோமா பார்த்தோமா அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்னைக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது வந்துட்டு
சரி.
ஃபோன் போட்டுருக்காங்க பார்த்து.
அவங்க பையனுக்கு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சால் எப்படி இருக்குமோ, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அதை மாதிரி நீங்கள் உள்ளேருந்து வாழ்த்துனீங்க அப்படின்னா அந்த கல்யாணம் மக்களுக்கு போகு, மணமக்களுக்கு போகுதோ இல்லையோ, மொத்தத்தில் அந்த வாழ்த்துறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா வரும். அந்த விஷயம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நடக்கும். அதனால் என்ன செய்யுங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ, சரி இப்போ அதை தாண்டி இப்போ ஒரு குழந்தை இல்லாத ஒரு சில தம்பதிகள் இருப்பாங்க.
போடலையோ? ஏன்
குழந்தை இல்லாத ஒரு சில தம்பதிகள் நிறையா வருஷம் ஆனாலும் வெளியில் போகிற ஒரு சில குழந்தை வச்சுட்டு போகிறவங்கள பார்த்தோன்னே உள்ளுக்குள்ளே ஒரு சில விதமான விரக்தி, வெறுப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும்.
அதான் சொன்னாங்க.
இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்க வெளியில் வாழ்த்துன்னு தோணாத, அவங்கள பார்த்தாலே ஏதோ ஒரு விதமான மனநிலை மாற்றங்கள் வரும். இப்படி இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மனசார வாழ்த்துங்க. அதாவது உங்கள் குழந்தை நீங்கள் தூக்கிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்குன்னு நினைப்பீங்களோ அந்த மைண்டோட வச்சு வாழ்த்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உறுதியாக சொல்ல போனால் இது லாஜிக்காக சொல்லணும்னா எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் உங்கள்கிட்ட சேருவார். கான்செப்டாக தானே. உங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்கும், நீங்கள் ஒன்று நீங்கள் அவர் கூட போய் சேருவீங்க, இல்லைன்னா அவர் உங்க கூட வருவார். இப்போது ஒரு ஆள் பணம் வச்சிருக்கிறாரு, அதனால நல்லா வாழ்றாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் அவரை வெறுத்தீங்க அப்படின்னா அது மைண்டுக்கு என்ன புரியும்னு கேட்டிங்கன்னா, அப்போ பணம் வச்சிருக்க ஆளை இவனுக்கு பிடிக்காத போல, அப்போ இவனுக்கு பணம் இருந்தால் பிடிக்காத போல, அப்போ இவனுக்கு பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு ஆல்ரெடி அப்படியே செட் ஆகும். ரியாலிட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குமோ, அது யார்கிட்ட இருக்குதோ அதை நீங்கள் உண்மையிலேயே லைக் பண்ணுங்க. அதை மனசளவில் ஏற்றுக்கோங்க. அவங்கள்ட்ட சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. உங்கள் மைண்ட் அளவில் அவங்களோட கான்செப்டை ஏற்றுக்கோங்க. அவங்க நல்லவங்க தான், அவங்க அவங்கள பிடிக்குதுன்னா ஏற்றுக்கோங்க. பிடிக்கலன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் கூட இருக்காது. பிடிக்கலன்னா அது ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த வாழ்த்துங்கிற விஷயந்தான் லைஃபோட மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வெளியில் வாழ்த்திட்டு அவங்க நல்லா நிறைய பேர் வாழ்த்துறாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க மனசுக்குள்ளே ஏதோ சின்ன சேஞ்சஸ் இருக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். நண்பர்களே, இந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றி பாருங்க. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே முன்னேறலாம். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.